Hello.
Hey dude, Santhosh here. உனக்கு ஒரு குட் நியூஸ்.
Priya வை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா?
Well, you can say that. இன்னைக்கு என்னோட ஆஃபீஸ்க்கு அவ இன்டர்வியூக்கு வந்திருந்தா. She got selected. I knew you will be so worried. அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்கிறேன். She is absolutely fine.
Thank you, thank you mister SK. I'm very happy now. முக்கியமாக அவ உங்ககிட்ட சொன்னாலா எங்க எங்க தங்கியிருக்கேன்னு? நேற்று ராத்திரி அவ கோவில்லே இருந்துட்டா.
கோவில்லையா?
ஆமா, அவ தங்கியிருந்த அந்த கெஸ்ட் ஹவுஸை விட்டு வந்துட்டா.
I can understand. அதுவும் நல்ல விஷயம்தான். அவ இனிமே என்னோட ஆஃபீஸில் தானே வேலை பார்க்க போறா. அதனால என்னால் அவளை கவனிச்சுக்க முடியும்ல. அதோட உனக்கும் அவ அப்பப்போ எப்படி இருக்கான்னு இன்ஃபார்ம் பண்ணலாம்ல.
Thank you mister SK. நீங்கள் பண்ணுற இந்த உதவிக்கு நான் எப்படி கைமாறி பண்ண போறேன்னு தெரியல sir. Thank you.
You welcome.
Bye sir.
Bye.
நான் தான் உங்களுக்கு முதலே சொன்னேன்ல மேம், இங்க ரூம் எதுவும் காலியா இல்ல.
இங்க பாருங்க, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. உங்களுக்கு வேணும்னா என்னால பேப்பர்ஸ் காட்ட முடியும். எனக்கு தங்குறதுக்கு மட்டும் இடம் வேணும். உங்க ஹாஸ்டல்ல தங்க இந்த கிரைட்டீரியா இருந்தா போதும்ல? ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்க என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறமா சொல்லுங்க.
கடவுள் புண்ணியத்துல யாரும் உங்க இடத்துல மட்டும் இருந்துடக்கூடாது. உங்களுக்கு தெளிவா சொன்னாதான் புரியும்ல? நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இது ஒரு சாதாரண ஹாஸ்டல். அதுவும் இல்லாம உங்களுக்கு எங்க ஹாஸ்டல்ல இடம் கொடுக்க முடியாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் இங்க வந்து எங்களை ரூம் கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க.
என்ன செய்யறதுன்னே புரியல. ஒருவேளை எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா நான் என்ன செய்யறது? இல்ல Priya, உனக்கு இதுக்கு மேல எந்த வழியும் இல்ல. கடவுளே, எனக்கு உதவி பண்ண ப்ளீஸ்.
மேடம் ஒரு நிமிஷம். அம்மா எங்க போறீங்க?
அது நான் ஆஃபீஸ்க்கு போனோம். நான் இன்னைக்கு தான் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணேன், அதனால.
முக்கியமான விஷயம் என்னன்னா இப்போ ஆபீஸ்ல யாருமே இல்லை. அப்புறம் நீங்க தனியா இருந்து என்ன பண்ண போறீங்க? அது மட்டும் இல்லாம நீங்க எங்க தான் வேலை செய்யறீங்கிறதுக்கு ஐடி கார்டு இருக்கா? ஐடி இருந்தா என்கிட்ட காமிங்க.
ஐடி இல்லை. நான் வேணா உங்களுக்கு சந்தோஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி தரேன். நான் அவர்கிட்டே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நீங்கள் என்ன ஆஃபீஸ்க்குள்ளே போக விட மாட்டேங்கிறீங்கன்னு. எனக்கு நிறைய வேலை வேற இருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. சரிங்க மேடம், நீங்க உள்ள போங்க போங்க.
யா.